விலங்கான விஷப்பாம்புகள் தாக்கி கொத்தி இறந்து போன மனிதர்களுக்கு சட்டப்படி பத்து லட்சத்தை வழங்க வேண்டும் என்று.
பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டி அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து அரசு அலுவலக வாசல் வெட்டவெளியிலேயே பேச்சுவார்த்தை நடத்தி பெயர் பெற்றவர் நமது நிலம் நமதே விவசாய சங்க தலைவர் குமார ரவிக்குமார் அவர்கள். கடந்த செவ்வாய் அன்று கொஞ்சம் வித்தியாசமாக விதிவிலக்காக வெறும் நாற்பது ஐம்பது பேருடன் ஈரோடு மாவட்டம் ஆசனூர் மாவட்ட வன அலுவலர் அலுவலகத்திற்கு வந்திருந்தார். யானை, கரடி, சிறுத்தை அடித்து கொன்றால் ரூபாய் பத்து லட்சம் நஷ்டஈடு தரும் அரசு அதே வனவிலங்குகளில் ஒன்றான பாம்பு கடித்து இறந்தால் மட்டும் தம்படி பைசா தருவதில்லை. சமீபத்தில் பாம்பு கடித்து இறந்த ஒருவர் குடும்பத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்குள்ள டிஎஃப்ஓவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக தெரிவித்தார்.
வனவிலங்குகள் தாக்குதலுக்கு உள்ளாகும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மருத்துவ செலவை வனத்துறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விதி இருந்தும் வனத்துறை காயம்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்டீடு மருத்துவ செலவு வழங்காமல் இருந்தது. தற்போது அறுபதாயிரம் ரூபாய் மட்டும் வழங்கப்படுகிறது. ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று செலவு செய்த விவசாயிகளுக்கு வெறும் அறுபதாயிரத்தை கொடுத்துவிட்டு வனத்துறை விலகிக் கொள்கிறது. ஆகவே வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வனத்துறை முழுமையான மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, வனவிலங்குகள் தாக்கி உயிரிழந்தால் பத்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்பது அரசனுடைய உத்தரவு. ஏற்கனவே ஐந்து லட்சம் என்றிருந்ததை கடந்த ஆண்டு பத்து லட்சமாக அரசு உயர்த்தி இருக்கிறது. இப்போது அந்த பணம் யானை, சிறுத்தை, புலி, காட்டுப்பன்றி போன்ற விலங்குகள் தாக்குதலுக்கு உட்பட்டு இறப்பவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் வனவிலங்கான விஷப்பாம்புகள் தாக்கி கொத்தி இறந்து போன மனிதர்களுக்கு அந்த தொகை வழங்கப்படாமல் இருக்கிறது. வழங்கப்படாமல் வனத்துறை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே கடந்த மாதம் ஒரு விவசாயி, ஒரு விவசாய தொழிலாளி பாம்பு கடித்து இறந்து போனார். அவருடைய குடும்பத்தை இப்போது அழைத்து வந்திருக்கிறோம். அவருக்கு சட்டப்படி பத்து லட்சத்தை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவதாக, வனவிலங்குகளிடமிருந்து விவசாயத்தையும் மற்ற பகுதியும் பாதுகாப்பதற்காக கர்நாடகத்தில் பழைய ரயில்வே தண்டவாளத்தில் வேலி அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்ற வேலியை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், வனத்துறை அலுவலர்கள் உள்ளிட்டவர்களிடம் நாங்கள் கோரிக்கை வைத்ததோடு அந்த வேலி, பழைய தண்டவாளத்தில் வேலி எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு வரைபடத்தையும் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதை செய்வதாக சொல்லி சில ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்னமும் அவர்கள் செய்யாமல் இருக்கிறார்கள். அதை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இப்போ கோரிக்கை வந்து இப்போது கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதற்கான காரணம் என்னவென்றால், இப்பொழுது வனவிலங்குகள் சரமாரியாக விவசாயிகள் தோட்டத்திற்குள் புகுந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வனவிலங்குகளை விரட்டுவதற்கு வனத்துறையில் போதிய ஆட்கள் இல்லாததும் இருக்கின்ற ஆட்களும் சரியாக பணியாற்றா பணியாற்றாமல் இருப்பதால் ஏராளமான விவசாய நிலங்கள் வனவிலங்குகளால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக அந்த பழைய தண்டவாளத்தில் வேலி போடும் பணியை அரசு போர்க்கால அடிப்படையில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். இதெல்லாமல் இன்று சிறப்பாக வந்திருக்கிற நிகழ்வு என்னவென்றால், இந்த தாளவாடி வட்டத்தில் இருக்கக்கூடிய வனக்குழு தலைவர்கள் பன்னிரெண்டு பேரையும் வன ஊழியர்கள் சட்டவிரோதமாக மிரட்டுவதும் அச்சுறுத்துமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதார் அட்டை கொடுக்க வேண்டும், வங்கி புத்தகம் கொடுக்க வேண்டும், நாங்கள் கேட்கின்ற படிவங்களிலே கையெழுத்திட வேண்டும் என்று வன பணியாளர்கள் வந்து இவர்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய முன்னர் குறிப்பிட்ட அந்த கோரிக்கைகள் நிறைவேறும் வரை வனக்குழு தலைவர்கள் எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திட மாட்டார்கள், வனத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள் என்பதையும் நாங்கள் மாவட்ட வன அலுவலகம் தெரிவிப்பதற்காக இப்போது இங்கே வந்திருக்கிறோம். இங்கு தாக்கி உயிரிழப்பு ஏற்படும் போது உடனடியாக பணத்தை சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்குவதற்கு விதிகளில் இடம் இருக்கிறது. ஆனால் பல நேரங்களில் பல இடங்களில் வனப்பணியாளர்கள் அந்த பணத்தை கொடுக்காமல் அப்போதைக்கு ஒரு ஐம்பதாயிரத்தை மட்டும் செலவுக்கு கொடுத்துவிட்டு மீதி பணத்தை கொடுப்பதற்கு இழுத்தடிக்கிறார்கள். அது தேவையற்ற ஒன்று, வேண்டுமென்றே அவர்கள் செய்வதுதான் என்பதற்காக ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். தாளவாடி வட்டம், ஈரோடு மாவட்டம் தாளவாடி வட்டத்தில் கடந்த ஆண்டில் திகனாரை கிராமத்தில் மாக்கண்ணா என்பவர் யானை தாக்கி அவருடைய வாழைக்காட்டிலே காவலுக்கு இருந்தபோது கொல்லப்பட்டார். அங்கே அவருடைய குடும்பத்தினர், அவருடைய மனைவி மகன்கள் எல்லாம் வந்து தெளிவாக குறிப்பிட்டு கூறிவிட்டார்கள், எங்களுக்கு சேர வேண்டிய இழப்பீட்டை கொடுத்தால் மட்டுமே நீங்கள் உடலை எடுத்து செல்ல முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். அவருடைய கோரிக்கைக்கு நாங்களும் விவசாய சங்கத்தின் சார்பிலும் நாங்களும் அவர்களுக்கு ஆதரவு தெரி தெரிவித்து உடனிருந்தோம். அன்றைய தினம் அங்கிருந்தே மாவட்ட வட்டாட்சியர் அவர்கள் இறப்புச் சான்றும் வாரிசு சான்றும் இரண்டு மணி நேரத்தில் வழங்கினார்கள். அந்த இறப்புச் சான்று வாரிசு சான்றை வாங்கி கொண்டு அந்த இடத்திலேயே ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு அன்று மாவட்ட வன அலுவலராக இருந்த திரு சுதாகர் அவர்கள் காசோலை வழங்குகிறார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து சமீபத்தில் பன்றி அடித்து ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றவரிடமும் அவரின் உறவுக்காரர்களிடமும் நாம் பேசினோம்.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் தர்மலிங்கங்கண்ணா.
தர்மலிங்கம்.
ஆமாங்கண்ணா.
எப்படி என்ன நடந்தது உங்களுக்கு?
அண்ணா குழந்தைகள் டியூஷன் கூட்டிகிட்டு போயிருந்தேங்கண்ணா.
உங்கள் வீடு எங்கே இருக்குது?
ராமபுரம் தோட்டத்தில் இருக்குதுங்கண்ணா.
ராமாபுரம் தோட்டத்தில். சரி.
தோட்டத்துலைங்க தாழ்வோடு வந்து டியூஷன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிற போதுங்க, பைக்கில் வந்துட்டு இருக்கிற போதுன்னா ஸ்கூட்டியில் பன்னி வந்து அடித்து மோதிட்டு போயிடுச்சுங்கண்ணா.
ம் ம் கீழே விழுந்து நினைவு இருந்ததா இல்லையா?
எனக்கு ஞாபகம் இல்லை. அடித்த வசையில் நல்லா ரத்தம் பூரா எல்லாம் உள்ளே போனங்காட்டிக்கு எனக்கு அந்தளவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைங்க. பக்கத்தில் ஓடி வந்து இதை பன்னி அடிச்சுட்டு வந்து வந்து முடுக்கி விட்டுருக்குறாங்க.
ம்.
குழந்தைய ரெண்டுண்ணா, குழந்தைக்கு இப்போ நல்லா அடிங்க ப பிள்ளைக்குங்கண்ணா.
ஓஹோ! எத்தனை குழந்தை? ஒரு குழந்தை கூட்டு வந்து கூப்பிட்டு வந்தது?
ஒரு பிள்ளை ஒன்று பையன் ஒன்றுங்கண்ணா. கூட்டு வந்து மூணு பேர்த்து வந்துட்டு மூணு பேர்த்துக்கு மாட்டேங்கண்ணா.
ஓ.
எனக்கு கொஞ்சம் நல்லா அடி, கொஞ்சம் பிள்ளைக்கு கொஞ்சம் கையை எலும்பு கட்டாக இருக்குதுங்கண்ணா.
ம் ம் சரி.
பையனுக்கு வந்து கையில் இதெல்லாம் கொஞ்சம் முழங்காலெல்லாம் காயாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓஹோ!
ஆமாம்.
என்ன என்ன இது கோரிக்கை வச்சு வந்திருக்கீங்க?
ஏதோக்கு எங்கள் ஆஸ்பத்திரி செலவாக இருக்குது மாதிரி ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபாய் பக்கம் செலவு பண்ணிக்கிறேங்க.
ஆறு ஏழு லட்சம் செலவாயிடுச்சா?
செலவாக இருக்குதுங்க.
ம்
ஏதோ கொடுப்பாங்களான்னு மட்டும் வந்து கேட்க வந்துக்கிறேங்க. இன்னும் இது வரைக்கும் எதுவும் எங்களுக்கு எதுவும் சொல்லலை.
ம் எத்தனை மாதமா ஆஸ்பத்திரியில் இருந்தீங்க? ஒரு
இது வரைக்கும் ஒரு ஒரு ப பாஞ்சு நாளாட்டம் ஆஸ்பத்திரியில் இருந்துருக்குறேங்க.
ஓஹோ!
மறுபடியும் ரெண்டு மூணு நாள் கழித்து மறுபடியும் வர சொல்லிக்கிறாங்க. ம
உங்கள் ஏரியாவில் பன்னி யானையெல்லாம் நிறைய இருக்கா?
நிறைய இருக்குதுங்கண்ணா.
இந்த மாதிரி அடிக்கடி பன்னி வந்து அடித்த ஆளு ஏதாவது ஆயிருக்கா?
இது வரைக்கும் வந்து நிறைய பேர்த்துக்கு அடிச்சிருக்குதுங்க.
ம்.
ஆனால் தடத்தில் வந்து அந்த அன்னைக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து நான் ஃபஸ்ட்டுங்க ரோட்டில்.
நான் சகலப்பாடிங்க.
உங்கள் பேருங்க?
முத்துசாமிங்க.
இப்போ உங்கள் ஏரியா நீங்கள் இருக்கிறது அவங்க வீட்டுக்கு பக்கமே தான்.
பக்கம்தாங்க.
இப்போ இந்த அங்கே பன்னிங்க தொல்லை நிறைய இருக்கா?
பன்னிங்க தொல்லை நிறையா இருக்குங்க. யானை சிறுத்தை தொல்லை நிறையா இருக்குங்க.
ஓ, இந்த மாதிரி பன்னி அடித்தது குறுக்க வந்து விழுந்து நிறைய பேர் இதாகிருக்காங்க.
தடத்தில் போக்குவரத்து இருக்கும்போது அடிக்கிறது எல்லாமே வழக்கமாக தான் இருக்குங்க.
சரி. இதுக்கு இது மாதிரி ஆஸ்பத்திரியில் போய் ரொம்ப டேமேஜ் ஆனவங்க யாராவது இருக்காங்களா?
யாரோ ஒருத்தர் வந்து கீழத்துக்காரர் க மண்டபத்தில் த தங்கியிருந்து வாக்கிங் போனப்போ அடித்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம் சுமார் நிறைய பன்னி இருக்கா?
மற்றபடி இவருக்கு ஒருத்தருக்கு தடத்தில் ஆயிருக்கு. அதே மாதிரி நிறையா இருக்குங்க.
ஓ, இப்போ இவருக்கு என்ன செலவு நிறையாச்சா? எப்படி இருந்தார் அடிபட்ட பிறகு?
அடிபட்டப்ப கோமா ஸ்டேஜில் இருந்தாருங்க.
சரி.
அதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து தான் அவரோட சுயநிலை சுயநினைவு வந்திருக்குங்க.
இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணுற அளவுக்கு என்ன நடந்தது?
அதுதான் தலையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குங்க.
பழைய இது எத்தனை?
தலையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, கையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஓஹோ.
பலமான அடி தலையில் கையில் அடிச்சிருக்கு.
இப்போ டாக்டர்
குழந்தைகளுக்கு ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணியிருக்குங்க.
இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க? உனி பாதிப்பு ஒன்று.
டாக்டர் வந்து இன்னும் ஒன்றும் பாதிப்பு இல்லை, கை மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணாதீங்க,
இப்போ கவர்மெண்ட்டில் ஏதாவது உதவி கொடுத்தாங்களா?
கவர்மெண்ட்லேருந்து எந்த உதவியும் வரலைங்கண்ணா.
இப்போ அதுக்காக தான் வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ரவிக்குமார் உள்ளிட்ட விவசாயிகள் சிறிது நேர காத்திருப்புக்கு பின் ஆசனூர் வன அலுவலர் வந்தவுடன் அவரை சந்தித்து பேசினர். பேச்சுவார்த்தை சுமார் ஒன்றரை மணி நேரம் டிஎஃப்ஓ அறையில் நடைபெற்றது.
யார் அவர்? யார் இறந்து போனவர்? யார்? வீட்டுக்காரரா? ஓ ம் அவங்க ரெண்டு. ஓ, சின்ன பிள்ளைகளா இருக்கு. ஆ சரி. ஆ என்ன என்ன படிக்கிறோம் அவர்கிட்ட சொன்னேன். நாங்கள் வந்து
Application uh, given. Uh,
ஆமாம்
wait, are you clear all the compensation file?
ஐயா, நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய் இதுக்கு கொடுத்துருக்கீங்க, ஐம்பத்தொம்பதாயிரம் கொடுத்துருக்குது மருத்துவ செலவு.
Oh, wildlife and superintendent சொல்லுங்க.
ஆனால் இவருக்கு வந்து எவ்வளோ செலவாக இருக்குது பில்லுங்க? மொத் ஒன்று ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு இவருக்கு.
See, whatever government rule, we will give.
ம்
The issue இல்லை.
அப்போ மீதி பணம் கொடுக்கவே இல்லை.
I will give fifty lakhs. Government, uh, wait, uh, I will show you one uh, government.
தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு எட்டப்பட்டது என்பது குறித்து குமார ரவிக்குமார் அவர்களிடம் கேட்டோம்.
கோரிக்கை ஏற்கனவே சொன்னபடி இந்த தண்டவாளத்தில் வேலி போடுறது வந்து நீங்கள் உடனடியாக போட்டு கொடுக்கணும். அது வரைக்கும் வனக்குழு தலைவர்கள்லாம் வந்து கையெழுத்து போட மாட்டாங்க, உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்கன்னு சொன்னோம். இது வந்து என் கையில் ஒன்றும் இல்லை, இப்போ மேலேருந்து வரணும், அவங்க நிதி ஒதுக்குனா நாங்கள் பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அதை மாவட்ட வன அலுவலர் சொல்லிட்டார். அடுத்தபடியாக வந்து எல்லாமே அப்படித்தான். இப்போ ஐம்பத்தொம்பதாயிரத்தி நூறுரூவா கொடுக்குறாங்க அடிபட்டவங்களுக்கு, காயம்பட்டவங்களுக்கு. இப்போ ரெண்டு பேர்த்த நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஒருத்தருக்கு வந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபா செலவாயிருந்தது, இன்னொருத்தருக்கு ஆறு லட்ச ரூபா செலவாயிருக்குது. இன்னும் அவர் வைத்தியத்தில் தான் இருக்கிறாரு. அவங்களுக்கு அந்த ஐம்பத்தொம்பதாயிரம் தான் கொடுக்க முடியும், எங்களுக்கு அதுக்கான உத்தரவு தான் இருக்குது, இதை மீறி நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. மூணாவது விஷயம் வந்து அந்த பாம்பு கடிச்சு இறந்து போன அந்த இதுக்கு வந்து அவருடைய மனைவி குழந்தைகளும் இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டு சொல்லும்போது அதுக்கு இதே பதில் தான், எனக்கு உத்தரவு இருந்தால் நான் கொடுத்துருவனுங்க, நான் என்ன மாட்டேன்னே சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நீங்கள் மேலே அரசாங்கத்திட்ட அல்லது என்னுடைய மேலதிகாரிகிட்ட பேச வேண்டியது, நீங்கள் கொடுக்கறத நான் வந்து மேலே அனுப்பிச்சி வச்சுறேன்னு சொல்லி ரொம்ப தன்மையாக சொன்னார். இதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் சொன்னோம், ஒரு குறிப்பிட்ட நாள் நாங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், குறிப்பிட்ட நாளில் அந்த பத்து லட்ச ரூபா வரணும் பாம்பு குத்தி இதானவங்களுக்கு. அடுத்து இந்த இவங்களுக்கும் முழு தொகையும் கொடுக்கணும். அவங்க பன்றி அடித்து மற்ற இதான யானை மிதிச்சவங்களுக்கெல்லாம் வந்து காயம்பட்டவங்களுக்கு வைத்திய செலவு முழுசாக வரணும்.
பன்றி அடிச்சு
அதை பண்ணலன்னு சொன்னால் ஆறாம் தேதி எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதில் முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அரசு எதிர்த்து வனத்துறை எதிர்த்து அடுத்த கட்ட போராட்டம். அதே போல் இந்த பிரச்சனையெல்லாம் முடிய வரைக்கும் வனத்துறை வனக்குழு தலைவர்கள் யாரும் எந்த கையெழுத்து போட மாட்டாங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு வந்தோம்.
எதுக்காக வனக்குழுவில் வந்து அந்த மாதிரி கையெழுத்து கேட்குறாங்க, என்ன விஷயம்?
அதுதான் அவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்க வந்து அங்கே வந்து வன ஊழியர்கள் கேட்டதுக்கும் இங்கே இங்கே மாவட்ட வன அலுவலர் சொல்கிறதுக்கும் மு முற்றிலும் வேறுபாடாக இருக்குது.
சொல்கிறாங்க, இவர் என்ன
அவங்க என்னன்னே சொல்லாத கையெழுத்து போடு, ஆதார் அட்டை கொடு, வங்கி பாஸ் புத்தகத்தை கொடு, வேறு என்ன ஒன்று Ration card, இதெல்லாம் கேட்டாங்க.
ம். Ration card.
என்ன காரணம்னே சொல்லலை. இல்லை நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொன்னப்போ நாங்கள் போலீஸை வச்சு மா வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் துணியில் கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து மாவட்ட வன அலுவலர் சொல்லும்போது அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அவர், அப்படியெல்லாம் எந்த முறையும் கிடையாது, ஒத்துழைப்பு இருந்தால் தான் நாங்கள் பண்ண முடியும். இப்போ எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்ட் கம்ப்யூட்டரில் ஏற்றுறோம், அதுக்காகத்தான் எல்லா விவரங்களையும் இன்னொரு தடவை கேட்டுக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ நாங்கள் கேட்குறது எதுன்னா எந்த திட்டமும் இல்லை, இந்த விவரங்கள்லாம் ஏற்கனவே கோப்பில் இருக்கிறத எடுத்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறோம், அதுக்காக வந்து அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் கேட்குறோம், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சில திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து பணமெல்லாம் ஒதுக்கணும்னு சொன்னால் இவங்ககிட்ட தான் இது பண்ணணும். அதில் என்ன குழப்பம்னா, பணம் ஒதுக்குதுன்னு மாவட்ட அலுவலர் சொல்கிறார், இது வரைக்கும் பத்து பைசா வந்து அந்த மக்களுக்கோ அங்கே எந்த கிராமத்துலேயும் எந்த வேலையுமே நடக்கலை. அப்போ இந்த ஒதுக்கின பணத்தை இவங்க என்ன பண்ணுறாங்கங்கிற கேள்வி வருது.
ம்.
அதனால் இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, சங்கத்து சார்பில் நீங்கள் எதுக்காக கையெழுத்து கேட்குறீங்க, என்னென்ன பண்ணுறீங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள்லாம் உட்காந்து பேசிட்டு வனக்குழு தலைவர்களையும் கலந்து பேசிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ இந்த பத்து லட்சம் ரூபா உடனடியாக யானை அடிச்சவங்களுக்கு கொடுக்க முடியுது, ஒருத்தர் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி எல்லா பக்கம் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கலன்னு?
அதை நான் கேட்டப்போ வனவிலங்கா இல்லையா பாம்பு அப்படின்னா, ஆமாம் வனவிலங்கு தான். அப்போ வனவிலங்கு தாக்குனாக்கா பத்து லட்சம் கொடுக்கணுமில்லன்னு சொன்னால் அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, யானை, பன்னி, புலி, சிறுத்தைன்னு சொல்லி குறிப்பிட்ட விலங்குகளுக்கு வந்து எங்களுக்கு அரசாணை வெளியிட்டிருக்காங்க எங்கள் மேலேருந்து, அதனால் கொடுக்குறோம். இப்போ வந்து அவங்க வந்து பாம்பு கடிச்சு செத்தாலும் கொடுக்கலாம்னு ஒரு அரசாணை வெளியிட்டாங்கன்னா நான் இதே மாதிரி உடனே கொடுத்துருவேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். ஆனால் அவர் ஒத்துட்டார், இது வந்து பாம்பு வந்து வனவிலங்கு தான்ட்டு.
பாம்பும் வனவிலங்கு.
நான் கேட்டேன், சரி ஒரு மலைப்பாம்பு வருது, ஒரு வீட்லேயோ ஒரு இதுலேயோ வந்து அடித்து கொன்று போட்டாங்கன்னா நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்களா? நான் கட்டாயமாக கேட்பேன், நாங்கள் வழக்கு பதிவு பண்ணுவோம். ஏன் அப்படின்னு கேட்டேன். அது வனவிலங்கு அதனால தான் சொன்னேன். அப்போ அந்த வனவிலங்கு தாக்கி செத்து போயிட்டா நீங்கள் நஷ்டஈடு கொடுக்கணும் இல்லைன்னா எனக்கு அரசாணை வரல, ஜியோ வரல அப்படிங்கிறாரு. அப்போ ஜியோ வந்தால் கொடுத்துருவேன், ஜியோ வந்தால் அடுத்த நிமிஷம் நான் கொடுத்துருவேன். அதே போல் இதுக்கு வந்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி நூறுரூவா கொடுக்க சொல்லித்தான் எங்களுக்கு அரசாணை எடுத்து காட்டினார் அவர். அதனால் நான் உடனே கொடுத்துட்றேன், நான் விரைவாக கொடுக்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், தாமதம் இல்லாத. ஒருவேளை இது முழு செலவும் கொடுக்குறேன்னா ஐம்பது லட்சமாக தான் நான் கொடுத்துட்டு போகிறேன், எனக்கு அதிலலாம் ஒன்றும் இல்லை. அதே போல் பாம்புக்கு வந்து கொடுக்கலான்னு மேலேருந்து ஒரு உத்தரவு வந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம்?
அடுத்த கட்டம் நாங்கள் வந்து ஆறாம் தேதி ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கோம், அதிலெல்லாம் கலந்து பேசிட்டு ஒரு தேதி முடிவு பண்ணி நாங்கள் வந்து இங்கே நிரந்தரமாக அந்த பாம்பு கொத்தின குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்க வரைக்கும் நாங்கள் இங்கேயே மாவட்ட வன அலுவலகத்திலேயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு உட்காந்துக்குவோம். அதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்வோம். அதுக்கான தேதி பின்னர் அறிவிப்போம்.